வணக்கம் நண்பர்களே. நம் சாமானிய வாழ்க்கையில் எதிரிகளும் எல்லைக்கோடுகளும் மாறிக்கொண்டே இருக்கும். வரையறைகளும் மாறும், வரையறைகள் அதுவும் மாறும். எதிரிகள் எப்படி மாறுவார்கள்? எனக்கு எதிரி என்று ஒருவனை நான் தீர்மானித்து விட்டேன், அவர் எப்படி அந்த எதிரிகள் அந்த எதிரி எப்படி மாறுவான்? இல்லை. ஒவ்வொரு நாட்களிலும் ஏற்படும் நமக்கு அனுபவங்களும் நம்மளுடைய மன சிந்தனை வளர்ச்சியும் நம்மளுடைய பரிணாம வளர்ச்சி, உடல் பரிணாம வளர்ச்சி, சிந்தனை பரிமா பரிணாம வளர்ச்சி, சிந்தனை ஆற்றல், உளவியல் மாற்றங்கள், இவைகளெல்லாம் எதிரிகளை மாற்றிக்கொண்டே இருக்கும். ஓ, இவ்வளோ நாள் இவரைத்தான் நம்ம எதிரியை நினச்சோமா, அவர் அல்ல எதிரி, இதுதான் எதிரி, அதுதான் எதிரி என்று வெளியிடத்தில் நம்முடைய எதிரிகளை வெளியிடத்தில் நம்மை விட்டு வெளியே எதிரிகளை மாற்றிக்கொண்டே இருப்போம். எல்லை கோடுகளும் மாறும். நமக்கு இதுதான் எல்லை, பொருளாதார எல்லை, உறவு எல்லை, இது இது நம் நம்முடைய பழக்க வழக்கங்களுக்கு இது எல்லை என்று வைத்துக் கொண்டிருப்போம். எல்லை கோடுகளும் மாறும். கோல் போஸ்ட்டும் மாறும். கோல் போஸ்ட்னா குறிக்கோள் அடையக்கூடிய இடங்களும் மாறும். குறிக்கோள்கள் இது எல்லாம் மாற்றங்களுக்கு உட்பட்டவை என்பதை நாம் உணர்ந்து கொண்டால் மாறும்பொழுது நமக்கு பதற்றம் ஏற்படாது. நமக்குள் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தும். உளவியல் ரீதியாக முதிர்ச்சி இல்லாதவர்கள் சில வாழ்வியல் மாற்றங்களை பதற்றங்களாக பார்ப்பார்கள். அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சவால்களை மிக ஒரு பயம் கொண்ட அச்சத்துடன் எதிர்கொள்வார்கள். அந்த அச்சம் அவர்களை வேறு விதையான வேறு வகையான உளவியல் சிக்கல்களை உருவாக்கும் அல்லது அவர்களுடைய நெறியாள்கைகளை மாற்றும். அதில் இருக்கும் நீதித்தன்மையை குலைத்துவிடும். என்ன பெரிய ஏதோ ஆபத்தை சொல்றேன்னு நினைக்காதீங்க. பாதுகாப்பான வாழ்வியலில் இருப்பவர்களுக்கு நான் சொல்வது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. இரண்டு தலைமுறை அவர்களுக்காக உழைத்திருக்கும். மூன்றாவது தலைமுறைக்கு இந்த மாதிரி அச்சங்களோ அவர்களுக்கு சவால்களோ பெரிய விஷயங்கள் அல்ல. சமாளிக்கும் திறன் இருக்கும், பணம் இருக்கும். முக்கியமாக நாம் இன்று உலகளவும் உலகம் பூராவும் சுற்றினாலும் பணம், மணி is ultimate அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். பணம் தான் உங்களுக்கு எல்லாம். இதை ஏதோ பணத்தை பித்து பிடித்து போல் தேட வேண்டும், எது செய்து வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், ஆனால் பணத்தை சேர்த்து விடுங்கள் என்று நான் கூறுவது அப்படி அல்ல. பணம் வேண்டும், ஆனால் இந்த அச்சங்களற்ற இந்த எதிர் சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் வர வேண்டும் என்றால் பணம் வேண்டும். உங்களுக்கு உங்களுக்கு எதிரிகள் கூட நண்பர் ஆவார்கள். நண்பர்கள் எதிரி ஆவார்களா? இல்லை. இந்த பணத்தில் அந்த வினோதம் இருக்கிறது. உங்கள் எதிரிகள் நீங்கள் மாற்று பார்வையோடு பார்க்கக்கூடிய ஒரு சிந்தனை வரும். உங்கள் எதிரிகள் உங்களே இப்படித்தான் பார்ப்பாங்க பணம் இருந்தால். தொடர்ந்து இது போன்ற சிக்கலான சவால்களை எதிர்கொள்வதற்கான வழிமுறைகள் என்ன, இது எப்படி நாம் இதுவரைக்கும் மற்றவர்கள் எப்படி எதிர்கொண்டார்கள் என்பது குறித்த என்னுடைய கருத்துக்களை பகிர்கிறேன். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி.